ஈசா இறைவா எம்பெருமானை இறையளக்கும் சங்கரர என் வார்த்தையை கேளுங்கோ என்று சொல்லி என்ன சொல்வாளையானா, அதே ஆண்டவனை பகவாங்கானே,
ஆமா ஆமா ஐயா. எப்படி
ஆனே
ஆண்டவனை பகவாங்கானே, எங்கள் ஆதிபரஞ்சோதி பொருளை எங்கள் படியளக்க போகும்போ இந்த பார்வதிய நான் வருவே.
அவானே பொருளை போதே அரேவே
இறையளக்க போகும்போ
போதே
இறையளக்க
போகும்போதே
இந்த ஈஸ்வரியா நான் வருவே.
வருவே.
அடே இறையளக்க இறையளக்க அம்மா ஈஸ்வரியா
நான் வருவேன்.
ஐயா பார்வதியா சொல்லும் போது
சொல்லும் போதே
அப்போ பகவான் தானே சொல்லுதார, ஏ சத்தி சத்தி உமையவள
சொல்லுதாரே உமைய வேளை
எம்மா சங்கரிய பார்வதிய
பார்வதியை
இந்த பகவானோட படையெழுப்பில்
படையடேது
பகவானோட படைப்பிலையும் பல மாயங்களும் இருக்கும் அம்மா, சில மர்மங்களும் இருக்கும் அம்மா.
மடப்பிள்ளையோ ஆயிருக்கோமோ ஆயிருக்கோமோ
அதனால பார்வதிய
ஏ பார்வதியை
நீ எந்த நோடு வந்த யானா
வந்தையானா சொல்லுவானா
உனக்கு பதில் சொல்லுவேனா, படியதுதான் அளப்பேனா, வர வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவனும் சொன்ன போது ஐயா சொன்னவோ அது சத்தியாவையாது சொல்வாய், ஆதி சத்தியாவையாது சொல்வாயே.
நாளை பேனா என்றே சொல்லி சொன்ன போதே அப்போதே சொல்வாயாதே சொல்வா அவையாதே சொல்வா யாதே சொல்வா.
ஆண்டவனோ சொன்னவோ அதே சத்தியா ஆதி ஆண்டவனாகிய சிவபெருமான் படியளக்க செல்லும் போது பார்வதி ஆண்டவா படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லுதியல, அதனால இன்று நீங்கள் படியளக்க போகும்போது இந்த பார்வதி நான் உங்களோடு வருவேன் அப்படின்னா.
என்ன ஆமையா, அப்படி போடு.
அப்பதான் சொல்லுகிறார் பகவான், அம்மா பார்வதி, பகவானுடைய படைப்பில் பல மாயங்கள் இருக்கும், சில மர்மங்களும் இருக்கும்.
என்ன சொல்லுகிறார்? ஏ பார்வதி, ஆமா ஆமா, மாயங்களும் இருக்கும், இருக்கும்.
ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாகவும் படைத்திருப்பேன்.
சரி.
அவர் அவர்கள் செய்த போன சென்மத்து பாவம் புண்ணிய கணக்கின் பிரகாரம் இந்த சென்மத்திலை நான் ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமா படைத்திருப்பேன்.
ஆமா. பிரகாரம் ஆமா.
சில பேர்களுக்கு கண்ணும் குருடா படைச்சிருப்பேன், காது செவிடா படைத்திருப்பேன், கைகால் ஊனமா இருக்கும், வாய் ஊமையா இருக்கும், சிலருக்கு மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும்,
ஆமா. செவிடா இருக்கும். ஆமா. சரி. மூளை வளர்ச்சி இல்லாம இருக்கும். சில பேருக்கு இப்படி ஆடும்.
நரம்பு தளர்ச்சி இருக்கும்.
இப்படி ஆடி உள்ள பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க.
சில பேர்களுக்கு ஒருத்தரை குண்டா படைச்சிருப்பேன், ஒருத்தரை ஒல்லியா படைச்சிருப்பேன்.
ஆமா.
இப்படியெல்லாம் அவரவருடைய பாவ புண்ணியத்துக்கு தக்கவாறு படைத்திருப்பேன்.
ஆமையா.
அது மட்டுமல்ல, சில பேர்களுக்கு ஏகப்பட்ட சொத்து சுகம், மாட மாளிகை, கூட கோபுரம்,
வேற என்ன? கோட கோபுரம்.
நஞ்சை புஞ்சை தோட்டம் துறவு வசதி வாய்ப்பு, ஏகப்பட்ட செல்வத்தையும் கொடுத்திருப்பேன்.
ஆமா. ஆமையா.
ஆனால் ஆள்வதற்கு ஒரு புத்திரம் கொடுத்திருக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன். ஒரு குதிரை வாக்கியம் இருக்காது.
அது மட்டுமல்ல, சில பேர்களுக்கு அண்ணனைக்கு குடிக்க உப்பில்லா கூழ் இருக்காது, கோரு குளிக்க செம்பு இருக்காது, அவளுக்கு குருணி பிள்ளை, படுக்க பாய் இருக்காது, அவளுக்கு 10 பிள்ளை.
வேற என்ன? அதான காக்க. ஆமா. அவளுக்கு எத்தனை பாவி வேலையே அதான் நடக்கும்.
எப்படியெல்லாம் கொடுத்திருப்பேன் அம்மா.
ஆமா.
அதனால என் கூட நீ படியளக்க வந்தன்னா எண்ணரை கட்டி எழுத்தரை வாசித்தாலும் பெண் புத்தி பின் புத்தி.
ஆமா. ஆமா.
நீ என்கிட்ட அது ஏன் அப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இருக்கு, அவன் ஏன் ஊமையா இருக்கான்,
ஆமா. ஆமா. அதுல என்ன அவ்வளவு, இதுல என்ன இவ்வளவு, இவன் ஏன் இப்படி இருக்கான், அவன் ஏன் அப்படி இருக்கான் அப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே வருவேன்.
உனக்கு நான் பதிலை சொல்வேனா, அதனால வரவேணாம் என்று ஆண்டவனாகிய கடவுள் அம்மை பார்வதிதேவி இடத்தில் சொல்லவும் பார்வதிக்கு பகவான் மேல சந்தேகம் வருது.
நான் படியால் அப்பேனா? ஆமையா. ஆமா. ஆமையா. வரத்தானே தெரியும்.
ஏன் நம்மளை கூட்டிட்டு போக மாட்டேக்காரு,
நம்மளை கூட்டு போக மாட்டேங்கிற கல்யாணம் முடிச்ச பிறகு
ஏன் வேற என்ன எங்கேயும் தப்பா எதுவும் போறாரா, என்ன ஏதுன்னு பகவான் படியளக்கம் படியளக்கம்னு சொல்லுதார.
கிடையாது கிடையாது. ஆமா.
எல்லா உயிருக்கும் இன்னைக்கு பட்டினி பசி இல்லாம பகவான் படியளக்காரா அளக்கலியா?
ஆமையா. அழகாரா? ஆமா.
நாம இன்று பரிசு செய்து பார்க்கணும்,
படியத்தான் போட்டு அளந்துட்டு வாராரா?
இல்ல ஒவ்வொரு வீட்டு படியை எண்ணி பார்த்துட்டு வராரா
அதான காக்க நமக்கு தெரியணும்டா.
என்று சொல்லி மனதிலே என் சக்திக்கு சக்திக்கு சந்தேகம் வருது.
ஆமையோ. ஆமா. வரத்தானே தெரியும்.
அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, சந்தோஷமா இருக்கின்ற மலர் செடியில் சந்தேகம் என்ற புயல் அடித்தால் சந்தோஷம் என்கிற மலர்கள் புறாமே உதிர்ந்து போகும்,
என்ன? ஆமையா. என்ன செய்யா? உதிர்ந்து போகும். அந்த குடும்பம் எங்க வந்து நிற்கும்?
சந்தியில வந்து நிற்கும்.
சந்தையில கடந்து இழுபடும்.
ஆகையினால பார்வதிக்கு பகவான் மேலே சந்தேகம் வந்து பகவானை பரிசை செய்ய வேண்டும் என்பதாக சொல்லி யார அழைக்கின்றாள் தெரியுமா?
ஆமையா. ஆமா. ஆமையா. ஆமா. யாரையா அழைக்கிறாள்?
படைக்கும் தொழிலை மையமாக கொண்ட
யாரு?
விஸ்வகர்மா.
விஸ்வகர்மா.
ஆடையின் ஐந்தொழிலுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய படைக்கும் தொழிலை மையமாக கொண்ட விஸ்வகர்மனே அவரவழைத்து என சொல்வாளையான வாமகனே விஸ்வகர்மா வார்த்தை ஒன்று சொல்ல கேளு.
ஆமையா. என்ன சொல்வார்?
கைலங்கிரி மலையதில காஞ்சராம்பு கம்பு வெட்டி கட்டிச்சிமிழ் உண்டு செய்து சீனி நல்ல போட்டும் போட்டு பூவாரசங்கம்போ வெட்டி
கம்போ வெட்டி
கம்போ வெட்டி
கம்போ வெட்டி
ஒரு போட்டு சிமிழ் உண்டு செய்து
உண்டே செய்தே புவாரசங்கம்போ வெட்டி
கம்போ வெட்டி சீனி நல்ல போட்டும் போட்டு திருக்காணி மேல போட்டி சீக்கிரமா கொண்டு வாட செல்லமாக விஸ்வகர்மா ஐயா பார்வதியா சொன்ன போதோ
யா சொன்ன போதே யா சொன்ன போதே
சொன்ன போது ஏதோ செய்தார் விஸ்வகர்மா
ருமா பார்வதியா சொன்ன போதே
சொன்ன போது அப்படியே பார்வதி சொன்ன போ யாது செய்தார் விஸ்வகர்.
போதே வந்து
கைலங்கிரி மலையதில காஞ்சரம்போ கம்புவே கட்டிச்சி மேல் உண்டு செய் பூவரசங்கம்புவே பூட்டுச்சி மேல் உண்டு செய் சீனி நல்ல பூட்டும் போட் திருக்காணி மேல போட்டு சிவசக்தி இடம் கொடுப்பாரா சிமிழத்தானே வாங்குதாளே சிமிழத்தானே
இளையே ஏட்டி செய்தே ஏட்டி செய்தே ஓட்டு ஓட்டு ஆளாயே ஆளே வாங்குதாளே
சிவசக்தியான பார்வதியா.
சிமலதானா.
ரெண்டு லைட் கட்ட சொல்லுங்க, ரெண்டு லைட் கட்ட சொல்லுங்க. செப்பு சிமிழை கையில வாங்கினாள்.
சரி.
ஆஹா, இந்த அழகான செப்பு சிமிழுடைய அழக பாருங்களேன்.
ஆஹா, அழகு பாரு, அழகு பாரு, 56.
எவ்வளவுடைய வர்ணங்கள் திட்டி கை வண்ணமே கலை வண்ணம்.
எப்படி இருக்கு? கலை இது ஆசா செஞ்சது
ஆசாரி கைப்படாத பொருள் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
அதான் ஐந்தொழிலுக்கும் அதிபதி.
அதிபதி அதிபதி.
அப்பேற்பட்ட ஓம் வீரட் விஸ்வ பிரமனே நமக என்று போற்றக்கூடிய விஸ்வகர்மா காஞ்சரங் அம்பு வெட்டி கட்டி சிமிழ் உண்டு செய்து பூவரசங் அம்பு வெட்டி பூட்டு சிமிழ் உண்டு செய்து
அவையா. அம்மா. அவையா. ஆமா. ஆமாயோ.
சீனி பூட்டும் போட்டு திருக்காணி மேல பூட்டி
ஆமோ.
சிவசக்தியிடம் கொண்டு கொடுக்கவும் செப்பு சிமிழ கையில வாங்கி பார்த்தா, ஆஹா, எப்பேற்பட்ட அழகு!
ஆமா ஆமா. என்ன அழகு அழகு.
அழகா இருந்தாலும் போராது, அந்த உயிருக்கு அந்த சிமிழுக்கு தக்கன உள்ள உயிரையும் பிடிச்சு அடைக்கணும்.
வேற என்ன? ஆமா, என்ன அடைக்கிறான்?
பகவானுடைய படைப்பில சிறிய உயிர் சிற்று எறும்பு,
சரி. ஆமா, அதான் கேட்கிறேன்.
பெரிய உயிர் மத யானை.
யானை
அதனால ஆணையை பிடித்து பானைக்குள் அடைக்க முடியாது.
அடைக்கலாம? ஆணையை விட பெரிய பானையா செய்யணும்.
அதை இப்ப செய்யறதுக்கு ஆள் இல்ல.
ஏன்
யாருக்கு இல்லையே? குறுங்காவனத்துல சங்கரலிங்க வேளாறு இருந்தாரு.
அவர் போயிட்டாரு.
அவர் கூட நல்லா சுதியோட நல்ல முறையா செஞ்சு கொடுத்தாரு.
ஆமா, அவர் பொண்டாட்டியும் போயிட்டா.
பக்கத்துல ஒரு அம்மா இருந்தா, அவளும் போயிட்டா.
அதுக்கு வடக்கு வீட்டுல ஒரு அம்மா இருந்தா, அவளும் போயிட்டா. அவளுக்கு ஒரே மூளை மூளை குத்து, அவளும் போயிட்டா.
போயிட்டு வந்தியலோ, விசாரிச்சுட்டு வந்தியலோ?
ஆமா, மருந்து கொடுத்ததே நான் தானே.
அதானே கேட்டேன். என்னத்துக்கு ஏன் மருந்து கொடுத்தியா?
மூளை முளைக்கு தான்.
அப்படி சொல்லுங்க. அதுபோல அந்த செப்பு சிமிழுக்கு தகுந்த உயிர் சிற்றெரும்பு.
வேற என்ன? சிறிய சிற்றரும்பு.
சிற்றெரும்பை பிடிக்க வேண்டும், சிமிழுக்குள் அடைக்க வேண்டும் என்பதாக சொல்லி,
ஆமையா. ஆமா,
ஐயா
என்ன?
ஆணரும்பும் ஆணரும்பும் பிடிச்சு அடைக்கலாமா?
ஆஹா, அழைக்கப்படாது. போட்ட போட்டு சண்டை போடும், சண்டை போடும்.
ஓ, எறும்பை கோட்டை குடிக்கும்.
அம்மா குடிக்கும்ல, அவளை வச்சு பாருங்க. போட்ட குடிச்சிட்டு தூரம் போட்டுக்க போட்டாலும் சித்தரும்பு உழுந்து போயிருக்கும்.
அதானே கேட்டேன். பெண்ணெரும்பையும் பெண்ணெரும்பையும் பிடித்து அடைக்கலாமா?
பொறாமையில குடும்பி பிடி சண்டை போடும்.
அதுக்கு குடும்பம் உண்டா?
ஆமா, குடும்பம் உண்டுல.
ஆகையினால ஆணரம்பையும் பெண்ணரம்பையும் சேர்த்து அடைக்கலாம் ஐயா.
ஆமையா. ஒரு ஆணுக்கும் பொண்ணுக்கும் சேர்த்து அடைக்கலாம்.
உலகம் படைப்பே ஆண்டவன் படைத்ததே ஆதாவி வேதாவி என்று சொல்லக்கூடிய ஆணும் பெண்ணும்.
என்ன? ஆமையா. ஆமா, உலகமே அதானே.
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் ஒரு இல்லறம்.
அகில உலகம்.
அந்த இல்லறமே அது ஒரு நல்லறம்.
நல்லறம்.
ஆகையினால ஆணரம்பையும் பெண்ணரம்பையும் பிடித்து அடைக்க வேணும் என்று என் பார்வதி மனதில் என்னத்தான் செய்தா அது ஈசனுக்கு தெரியுது.
ஆமையா. என்று தெரியாம எப்படி இருக்கும்?
ஈசன் பகவான் பார்த்தார்.
என்ன ஐயா?
ஈசன் பகவானுடைய அருளால அந்த ஆதி வெள்ளி கையிலாச
ஆமையா.
அதே
ஈசானிய மூலையிலே ஆயிரம் சித்தேரும்போ ஆனரும்பும் பெண்ணரும்போ ஆனரும்பும் பெண்ணரும்போ அணிவகத்தே வருகுதை ஆனரும்பும் பெண்ணரும்.
அடே ஆணரும்பும் பெண்ணரும்பும் அணிவகுத்து வார போது சத்தியான பார்வதியாள் சிமிழை கொண்டு வைத்துட்டாள.
நேரமோ வர போதே பார்வதியாயே வைத்திட்டாளே
சிமிழை கொண்டு வைத்த போது செப்பு நல்ல சிமிழுக்குள்ள ஏ சித்தரும்பு ஆனதுதான் ஐயா.
வைத்த போதே லட்சுமணுக்குள்ளே ஆனதேதாயே பின்னரேவோ அருதையாயே பார்வதியாயே
ஆணரும்பும் பெண்ணரும்பு அந்த சிமிழுக்குள்ள ஏறுதையா. ஏ பார்த்துட்டாள பார்வதியா பாரதீர கண்களால செப்பத்தான போட்டுதாள
உங்களாக சுட்டுதாளே தெரியாமல்
சிவனுக்கு தந்தறியாமல் சிறப்புடனே வைக்க வேண்டும்.
வைக்க வேண்டும் தெரியாமல்
பகவானுக்கு தெரியாமல் பக்குவமா வைக்க வேண்டும் என்று நல்ல மனதில் என்ன ஏ சத்தியான பார்வதியாள் அவள் முந்தாணியில முடியுவாளா, முந்தாணியில முடியுவாள் பார்வதி எக்களில சொருகவா.
வைக்க வேண்டும் மனதில் பார்வதியாயே ஆளாயே முடிவாளாயே குருவாயே அடே போட் போட்
அப்படியே எக்களில ஏ முந்தாணியில முடியும் போ முக்கண்ணனுக்கு தெரியுதையோ.
போதே ஐயாயே
எக்களில சொருகும் போ ஈசனுக்கு தெரியுதை.
போதே ஐயோ
ஆண்டவன் தான் சிவபெரு
மகாலே
படியளப்பா முடித்துவே கைலாசம் வாரா, கைலாசம் வாரபோ அன்னைக்கு நாளையில ஆதிசக்தி பார்வதியா அவந்த குந்தல் முடியலைய கவந்ததல நிமிரலைய நீட்டினகால் மடக்காமல் கண்ணீரும் கவலையுமா, கண்ணீரும் கவலையுமா அங்க கண்ணந்தங்க இருக்கா.
வைட்டே அரே போதே இளையே யாழே ஐயே ஐயே லால் ஐயுமா அவளையுமா காளே
கண்ணீரும் கண்ணந்தங்க ஆதிசக்தி பார்வதியா அந்த எத்தனமதியிலை அவந்த குந்தல் முடியாமல் கவந்ததலை நிமிராமல் கவலையோடு இருக்கும் போ பார்த்துட்டாரே சிவபெரு படியளப்ப முடித்து விட்டு கைலாசம் வந்தல்லவோ சத்தி சத்தி பார்வதியே ஒரு நாளும் இல்லாத ஒரு நாளும் திருநாளா இருப்பதென்ன,
ஐயாளே ஈலே ஆமல் ஆமல் போதே ஓமால் தே ஆமா ஈயாயே அமே இல்லாமே இருப்பதென்னே ஒரு நாள இல்லாம
திருநாளா இருப்பதென்ன.
அம்மா பார்வதி,
என்ன என்ன
ஒரு நாள் இல்லாத இன்னைக்கு திருநாளா இருக்கம்மா.
திருநாளா இருக்க, திருநாளா இருக்க.
ஐயா வாசல பாருங்களேன், எவ்வளவுடைய கலகலப்பு.
ஆமா ஆமா,
நேத்து உண்டா இந்த கலகலப்பு?
கிடையாது
முந்தா நாள் உண்டா இந்த கலகலப்பு?
கிடையாது.
ஐயா வாசல்ல இன்னைக்கு கல்யாண விழா, கல்யாண வாசல் கொடை விழா, பெருவிழா சீரும் சிறப்பா இருக்கு.
ஆமா, கொடை விழா இன்னைக்குதான் கலகலப்பா இருக்கு.
ஆகையினால என் சத்தியான பார்வதியை பார்த்து ஆண்டவனாகிய கடவுள், ஏ அம்மா ஏ பார்வதி, அவந்த கூந்தல் முடியலை, கவந்த தலை நிமரல, நீட்டு நகால் மடக்கலை, கண்ணீரும் கவலையுமா கவலையோடு இருக்கியம்மா, என்ன நடந்தது, யாது நடந்தது?
ஆமையா ஆமையா, என்ன? ஆமா ஆமா ஆமா, அதானே விவரத்தை சொல்லு.
நம்ம மகன் மூத்தவன் ஆதி மூலம் கணபதி உன்னை எதுவும் தப்பு தவறா பேசினானம்மா?
கணபதி அவன் பேச மாட்டான், அவன் ஏச மாட்டான், அவன் கெட்டிக்கார பையன்லா.
அவன் பேசவும் இல்லை, ஏசவும் இல்லை.
ஆமா, அவன் நல்ல பையன்லா.
அந்த இளைய மகன் வேல்முருகன் உன்னை எதுவும் பேசினானா?
வடிவேலன் வடிவேலன்
அவன் எதுவும் பேசினானா?
அவனும் பேசல. அவன் தான் குன்றிருக்கும் மரங்களும் குமரனா போய் உட்காந்துட்டு அவன் செக்க சோழியா நல்லா இருக்கானே.
அப்படியா?
இல்லைன்னா இந்த சம்முக்குடி பேசுனாரா?
ஆகையினால
நம்ம
பேசவே மாட்டேக்காரு.
ஏ அம்மா இருவேர்களும் எதுவும் பேசலன்னா எதற்காக கவலையோடு இருக்கா?
வாய திறக்காத ஐயா தான். ஆமா, அதான ரெண்டு பேரும் பேசல. பிற எதுக்கு கவலையா இருக்க?
உங்க மேலதான் எனக்கு கவலை,
என் மேல உனக்கு என்ன கவலை?
உங்க மேலதான் எனக்கு
ஏன் ஏன் ஏன்
சந்தேகம் சந்தேகம்.
சந்தேகம். படியளக்க போறேன் படியளக்க போறேன்னு சொல்லுதியளே சுவாமி, எல்லா உயிர்களுக்கும் இன்று நீங்கள் பட்டினி பசி இல்லாமல் படியளந்தீங்களா
ஆமா, அதான விவரத்தை சொல்லுங்க, விவரத்தை சொல்லுங்க.
அப்படி என்று சொன்ன உடனே பார்வதி இடத்தில் பகவான் சொல்லுகின்றார், பார்வதி, பகவான் மேல ஒரு குற்றம் இருக்கலாம், என் படைப்பில ஒரு குற்றம் இருக்காது.
ஆமையா, என்ன சொல்லுகிறார்? என்ன இருக்காது, என் படியளப்புல ஒரு குற்றம் இருக்காது.
ஈசன் மேல குற்றம் இருக்கலாம், என் இறையளப்புல ஒரு குற்றம் இருக்காது.
ஆமா, ஒரு குற்றம். ஆமா,
மக்கள்ல எனக்கு வலது கண் வேற இடது கண் வேற கிடையாது, எல்லாம் எனக்கு என் மக்கள்.
கிடையாது கிடையாது. மக்கள்ல பக்கவாதம் கிடையாதம்மா எனக்கு.
அதனால எல்லாத்துக்கும் நான் படியளந்தேன் பகவான் சொல்லுகிறார்.
அதாரு என்ன சொல்றார்?
எல்லா உயிர்களுக்கும் நான் படியளந்தேன் பார்வதி அப்படின்னு என்ன விதமாக சொல்லுகிறார் தெரியுமா?
ஆமா, எப்படி?
ஏ சதி சதி உமையவேளை, சதி சதி உமையவேளை, சங்கரிய கேளு அம்மோ, அறைக்குள்ள இருந்தாலும் அரணறிய மாயமில்லை, செமிழுக்குள்ள இருந்தால் சிவனறிய மாயமில்லை, முந்தானியில முடிந்தாலும் முக்கணனறிய மாயமில்லை, எக்களுக்குள் சொருகினாலோ சொருகினாலோ.
வேலை மிக வேலை எம்மோ ஆலோ இல்லை ஆலோ இல்லை ஆலோ இல்லை சொருகினாலோ
நானோ
இந்த ஈசனறியா மாயமில்லை,
லே மாயோமில்லே யா மாயோமில்லே
ஈசனறியா சொருகிட்டாலோ ஈசனறியா ஆண்டவனும் சொன்ன போது
ஏ சொன்ன போதே
அம்மை சத்தி பார்வதிக்கு,
யார் பார்வதிகே
அம்மை சத்தி பார்வதிக்கு
பார்வதிகே
அங்க மாது பதறுதையா,
யா பதரோதையா யா ஓதையா
ஆவிதனலாகுதையா, அங்கும் பதறுது ஆவி தணலாகுது.
அமையா
அறைக்குள் இருந்தாலும் அரணறியா மாயமில்லை, செப்புக்குள் இருந்தாலும் சிவனறியா மாயமில்லைன்னு சொன்னார.
கிடையாது. ஆமா, உண்டாது ஐயா.
அதனால நம்ம சித்தரம்பை பிடிக்கும் போது பார்த்தாரா, சிமிழுக்குள் அடைக்கும் போது பார்த்தாரா, முந்தானையில் முடியும் போது பார்த்தாரா, எக்களுக்குள் சொருகும் போது பார்த்தாரா, பார்த்தது மாதிரி சொல்லுதாரே என்று ஏ சத்தியான
பார்க்கவில்லை. அவருக்கு அதான் வேலை. அது பார்க்கல. இல்ல இல்லையா என்று
யா பார்வதியாயே கொரியரேகோ
பார்வதியா அவ எக்களில சொருகி இருக்கும் அந்த முந்தானியை எடுக்காள,
அவையடிக்காலே
ஏ முந்தானியதான் எடுத்தோ
ஏதானடேதே
அவ முந்தானிய உழைப்பாளா, ஏ முந்தானிய உழைத்தல்லவோ
அவ உழைப்பாளாயே உழைத்தல்லவோ
செப்பு சிமிழ திறக்காள,
திறக்காலே
செப்பு சிமிழத்தான திறக்கும் போது ஏ சித்தரும்புவானதுதான் அது ஆனரும்பும் பெண்ணரும்பும் அந்த சிவனுடைய அருளாய
திறக்கும் போதே ஆனதேதாயே ஓம்பெண்ணரம்போ அருளாலே
திணையரிசி கவி கொண்டு
ஐயா கவியை கொண்டே
திங்கு மட்டும் திண்ணீருக்கு
யா தின்னேருக்கு
திங்க முடியாமல் வச்சிருக்கு,
ஐயா வச்சேருக்கு
ஏ உங்கு மட்டும் ஒண்ணு இருக்கு,
யா உன்னேருக்கு அப்படியே உன்னேருக்கு
ஐயா ஒண்ணு இருக்கு, உங்க முடியாமல்
வச்சேருக்கு.
ஒண்ணு இருக்கு. செப்பு சிமிழை விட்டு வெளியில் வந்தோ
வெளியில் வந்து
ஏ சுத்தி சுத்தி வருகுதையா,
ஐயா வருகோதையா வருகோதையா வணங்குதையா.
ஐயா வருகுதையா, ஆண்டவன் சொக்கரத்தான் வணங்குதையா.
ஏ வருகுதையா,
ஆனே
நான் அறியாமல் செய்த கூத்தோ
கோற்றோயே வேடோ
ஆண்டவனை பொறுக்கவே நான் தெரியாமல் செய்த
கோற்றோயே
சிவனாரை பொறுக்கவே
வேண்டோ
நாம் பார்வதியால் செய்த கூத்தோ
கோற்றோயே யா செய்த கோற்றோயே
பார்வதியால் செய்த ஆதி பகவான் இங்க பொறுக்கவே
பொறுக்க வேண்டோ.
பார்வதியால் அடே பகவான் இங்க ஆண்டவா, நான் அறியாமல் செய்த தவற
என்ன? ஆமா,
என்ன செய்யுதுன்னு முதல்ல கேட்டுக்கிட்டு படிக்கணும். இல்லை கலப்படம் படிக்கணும்.
ஒரு நாளா பிரிஞ்சிருக்கேன்.
அதியரசனுக்கும் அரணவல்லிக்கும் நீங்க தேவரகசியம் பேசணும்னு சொல்லி
ஹலோ ஹலோ
சரி,
ஹலோ ஹலோ
சமுத்திரத்திட்டுக்குள்ள போய் நம்ம தேவரகசியம் பேச போனோம்.
ஆமா,
என் மகனை முருகன் மலருக்குள் வண்டாக வந்தான் என்று தெரிந்தும் வேல்முருகனை மகரமீனாகவும் என்னைய அதியரசனுக்கும் அரணவல்லிக்கும்
ஆமையா, ஆமா, மகளாகவும்,
மகளாகவும் பிறவி செய்திய மகரமீனை கொன்று என்ன மாலமணம் உடுத்தியலே சுவாமி.
ஆமா, கொஞ்ச காலமாவே வேற என்ன?
அது மட்டுமல்ல, உங்க மேல சந்தேகப்பட்டு கண்பொத்திய சந்திர சூரியன் யார் என்று கேட்டதுனால நான் கண்பொத்திய தோஷத்துக்காக கம்பாநதி கரையில கடந்தவாசி செய்ய சொன்னிய.
ஆமா,
நான் கம்பத்திலே தவம் இருந்த போது காமாட்சியின் தவம் முழுமையான நேரத்தில் கம்ப காமாட்சி என்று பெயர் கொடுத்து ஏகாம்பரன் ஆதரா வந்து ஏற்றுக்கொண்டீர்களே சுவாமி.
சொன்னிய, ஆமையா, என்ன? ஆமையா, வேற என்ன?
அது மட்டுமின்றி மதுரை வாழ் பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனமாலைக்கும் வேள்வியில
சரி,
மைக் அட்டன் பண்ணுங்க.
நான் பிள்ளையா பிறந்தேன்.
ஆமா,
மீனாட்சியாக
ஆமான்னு கேட்டு பாருங்க.
ஹலோ. ஆ
மீனாட்சி என்று பெயரோடு நான் இருக்கும் போது
ஆ சரி சரி. ஆ போடுங்க, பேசுங்க.
மண் சுமக்கும் சொக்கராக வந்து
அமையா குதானாய் வீதமா
பெட்டியை அடே ரெண்டு லைட்டை மட்டும் கட்ட சொல்லுங்க, லைட்டை மட்டும் கட்ட சொல்லுங்க. ஏ ஆண்டவனை பகவா
ஆனே
என்று சொல்லி பூமாதே பூமியத்தான் சுமக்குகின்ற
என்ற
பூமாதேவி வாராளே.
ஆளை
ஆண்டவனை பகவா
ஆனே
அடியாளோட வார்த்தை கேளு.
ஏழோ
ஈஸ்வரனே எறையோ
யோனே
ஈஸ்வரனே
இறையோனே
சாமி எந்த நோட வார்த்தை
வார்த்தையாளோ
அடே
அடே போட் போட்.
ஈஸ்வரனே ஐயா எந்த நோட ஆண்டவா
இறைவாய்
பூமையை சுமக்குகிற பூமாதேவி ஓடோடி வந்து, ஆண்டவா உங்களுடைய படைப்பில
வந்து இறைவாய். ஆமா
பிறப்பு இருக்கு, இறப்பு இல்லை.
ஆமா, இறப்பு இல்லையா ஐயா?
பிறப்பு இருக்கு, இறப்பு கிடையாது.
சரி.
அதனால எனக்கு பூமி பாரத்தை குறைத்து தாங்கோ
ஆமா, என்னால சுமக்க முடியல ஐயா.
அப்படின்னு சொல்லவும் அப்பம் பார்த்தார் தெய்வீக வள்ளுவரை அழைத்தார்.
ஆமா, அழைத்தாள் என்னால்.
வள்ளுவரே, பூலோகத்துல போய் வெள்ளை யானை மீதில ஏறி ஒத்த முரசு அடிக்கணும்.
ஆமா, ஏறி ஒத்த முரசு எப்படி அடிக்கணும்?
ஒத்த முரசு அடிச்சு பரயோசை எழுப்பணும்.
ஆமா ஆமா,
எப்படி பரயோசை எழுப்பணும்?
எப்படி?
பூவிருக்க, பிஞ்சிருக்க, காயிருக்க, கனி இருக்க, கனிந்த சருகு உதிர.
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, ஆமையா. சரி. அப்பா கரிஞ்ச பழம் உதிர என்னைக்கு நரலு குறைய.
அதாவது அந்த காலத்திலலாம் ஒரு தாய் வயிற்றில் ஒரு குழந்தை எப்படி பிறக்கிறதோ,
ஆமா ஆமா, எப்படி ஜனித்து எப்படி பறக்கிறதோ.
எப்படி பிறக்கிறதோ
கருவாகி உருவாகி குழந்தை ஒரு தாய் வயிற்றில் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி கூணாகி குருடாகி குருக்குளம் உள்முளைச்சு, அந்த காலத்து வீட்டுகள்லாம் இப்படி மாடாக்குழி,
ஆமையா. ஆமா, மாடாக்குழி ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு ரெண்டு விளக்காக்குழி மாதிரி மாடாக்குழி வச்சிருப்பாங்க.
ரெண்டு மாடாக்குழி இருக்குன்னா அந்த வீட்டு மேல வராளே மருமகா, அந்த மருமவா மாம மாமியாளுக்கு இப்படி பாலை கொடுத்து வெள்ளி செவ்வா வீடு முழுவையில அப்படி இருக்கவளை தூக்கி அந்த மாடாக்களை தூக்கி வச்சுட்டு வீடு முழுவாளாம்
ஆமா ஆமா, மருமகன் வருவா. சரி. ஆமா ஆமா, உன் மாடு அங்க கண்ணை மட்டும் உருட்டி உருட்டி முடிச்சுட்டு இரு. நான் வீடு எல்லாம் கழுவி முடிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உனக்கு ரெண்டு பறக்க நசுக்கி உன் வாயில போடுறேன்.
அந்த பாலை குடிச்சிட்டு மாடை கொண்டு போய் இருங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த காலத்துல அப்படிதான் இருந்திருக்கு.
அப்படியெல்லாம் இருந்ததுனால உயிர் சமையல் அதிகமாகி கொண்டிருக்கு.
ஆமையா.
பிறப்பு இருக்கு, இறப்பு இல்லை. நீ பூமி பாரத்தை அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு முழிக்க உயிரை மட்டும் குரண்டு இருக்காரு
அதை மட்டும் குறை மிச்சம்லாம் குறைஞ்சிறாங்க.
அப்படின்னு சொல்லி
இங்க யாருக்கெல்லாம் அடிக்காரங்க குறைஞ்சிக்கிட்டே வராங்க.
ஏன் ஏம்னே
இப்படிதான் போயிட்டே இருக்காங்க.
ஒழுக்கல் அடிச்சு
ஆகையினால
ஆமையா.
பார்த்தார் இந்த
இன்னும் ஒழுக்கடிச்சு ஒழுக்கடிச்சு நாடு எங்க போய் நிக்க போதோ தெரியல.
ஏய், அப்ப எங்கேயோ
யாருக்குல அண்ணாவி பெருத்து போச்சு, அடியாரங்க குறைஞ்சு போச்சு.
பம்ப 16 மொட்டை 30.
அதானே கேட்டேன்.
காரணம் அண்ணாவிட எந்த கெட்ட பழக்கம் இருக்கு, அடியாரங்க தான் ரொம்ப கெட்ட பழக்கம் இருக்கு. ஏன்னா
அந்த நேரத்துல அண்ணாவுக்கு பயந்து அடிகாரங்க தொழில் பார்த்தது ஒரு காலம்,
ஆமா,
தொழில் பார்க்கக்கூடிய காலம் ஆகி போச்சு.
அந்த காலத்துல அண்ணாவுக்கு பயந்து அதிகாரங்க தொழில் பண்ணாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. அதிகாரங்க போட்ட மேளத்துக்கு அண்ணாவையும் கண்டிப்பா வர்ணமட்டோட பாட்டு சொல்லணும்.
அம்மா
அதுதான் அண்ணாவி.
அதுதான் அண்ணாவி.
இது அண்ணாவியா?
அண்ணாவி போடுற பாட்டுக்கு இப்ப அடிக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது.
அதுதான் கேட்டேன்.
அதாவது எல்லா அண்ணாவையும் எல்லாரும் மாதிரி இருக்க மாட்டாங்க.
சரி.
ஆகையினால பார்த்தார் இந்த ஆண்டவனாகிய கடவுள்
ஆமையா. ஆமையா.
வள்ளுவரை கூப்பிட்டு முரசடிக்க சொன்னார்ல.
ஆமா.
ஓ வள்ளுவரே வாழ்வியா.
அப்ப பார்த்தார் என் பெருமாள் கோபாலக்கண்ணன், இந்த வள்ளுவர் இப்படி முரச அடித்தாரே ஆனா
என்ன என்ன என்னைக்கு இந்த பழங்கள்லாம் உருந்து என்னைக்கு நரலு குறைய.
ஆகையினால நாம உயிரை குறைக்கணுமானா ஒரு 7-8 சின்னஞ்சிறு பிள்ளைகளை பிறவி செய்து,
ஆமா. என்ன செய்ய வேண்டும்? நம்ம கம்பு காட்டுற மாதிரி சின்ன சின்ன புள்ளிகளா பிறவி செய்து
சின்னஞ்சிறு பிள்ளைகளை பிறவி செய்து அந்த பிள்ளைகளை ஆணை மேல வரக்கூடிய
ஆமையா. வள்ளுவர்
ஆணை மேல வரக்கூடிய வள்ளுவரா ஆணை மேல அம்பாரி அம்பாரி என்று கல்லையும் மண்ணையும் வெட்டி எறிந்து
கல்லு மண்ணு செங்காமட்டெல்லாம் போட்டு எரியணும்.
ஆணை மேல அம்பா.